இருப்பா
திருமாவளவன் வந்து முதலமைச்சர் ஆகணும்னு கனவு இருக்கு, அதுக்கு புள்ளிகள்லாம் இணையணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கா பற்றி உங்க கருத்து என்ன?
இல்லை, அவருடைய ஆசை அது, அவருடைய கனவு அது. அவருடைய ஆசை கனவுல நான் எப்படி போய் குறுக்கிட முடியும்? அதனால் எது எப்படி இருந்தாலும் சரி, ஒரு பாட்டு ஒன்று தான் இந்த நேரம் சொல்ல முடியும். ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே ஓடம் போலே வாழ்ந்திடுவோமே வாழ்நாளிலே. அது மாதிரி எல்லாருக்கும் அந்த ஆசை இருக்கும். ஆசை வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு கனவெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அந்த அப்துல் கலாம் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் கனவு காண்றதுக்கு அந்த உரிமை உண்டு. ஏன்னா அவர் அந்த ஒரு ஆசை அந்த கனவு வந்து அவர் சொன்னது மக்கள் தான் தீர்மானிக்கிற விஷயம் அது.
அண்ணா, அதாவது ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய வேல்முருகன்லாம் கூட திமுகவை தொடர்ந்து விமர்சிச்சுட்டு வராங்க.
ஆட்சியோட
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் காங்கிரஸ், பாமக, தமிழக வெற்றி போன்ற கட்சிகள் வந்து அதிமுக கூட்டணியில் இணைய வந்தால் அதிமுக வரவேற்குமா?
இல்லைங்க, இப்போது பொதுச் செயலாளரை பற்றி சொல்லியிருக்காரு. ஒரு புகைச்சல் இருக்குது அந்த கூட்டணிக்குள்ளே. அது வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு இல்லாமல் புகையாது. ஏன்னா நெருப்பு இல்லாமல் புகைன்ற மாதிரி அந்த நெருப்பு வந்து ஏற்பட்டு புகைச்சல் ஆரம்பிச்சது தான் பொதுச் செயலாளர் வெளிப்படுத்தியிருக்காரு. அதனால் இன்னும் பதினஞ்சு மாதங்கள் இருக்குது. அதனால் வந்து வந்து எங்கள் தலைமையை ஏற்றுக்கொண்டு எங்களோடு வருகின்ற கட்சிகள், அதாவது பிஜேபி தவிர்த்து மற்ற கட்சிகள், அதாவது ஒத்த கருத்து, அதாவது திமுகவை அகற்ற வேண்டும், திமுகவுடைய அடாவடித்தனத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், குடும்ப ஆட்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், ஒரு கொள்ளையடித்த ஆட்சிக்கு திமுக கொள்ளையடித்த ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், சூறையாடி ஆட்சின்னு கூட சொல்லலாம். அந்த ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற வகையில் தான் வந்து அந்த ஒத்த கருத்துடைய அந்த கட்சிகள் பிஜேபி தவிர்த்து அவர்களெல்லாம் வந்து வருகின்ற சூழ்நிலை எந்தெந்த கட்சி வருது அப்படின்னு தேர்தல் நேரத்தில் அது குறித்து வந்து கட்சியும் பொதுச் செயலாளரும் முடிவு செய்கிற விஷயம் அது. ஓகேவா? வேறு என்ன கேள்விகள் இருக்குது?
அண்ணா அண்ணா ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும்னு சொல்லிட்டு இப்போ பரவலாக பேசப்படுது.
முன்னாள் அண்ணா.
அண்ணாவே வந்து மத்தியில் கூட்டாட்சி மாநில சுயாட்சின்னாரு. அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் பாமகவோ தமிழக வெற்றி கழகம் போன்ற கட்சிகள் வர பட்சத்தில் அவங்களுக்கும் அதிகாரத்தில் பங்களிக்க முடியுமா?
இல்லைங்க, இப்போ ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறீங்க, நீங்களே சொல்லிட்டீங்க இல்லையா? எங் உங்கள் கேள்விக்கு உங்கள் கேள்வியிலே பதில் இருக்குது. நான் என்ன வெளிப்படையாக சொல்லணும் சொல்லுங்கள்? மத்தியில் கூட்டாட்சி, ஆனால் அந்த கூட்டாட்சி இருந்து பதினேழு வருஷம் த தமிழ்நாட்டை சீரழிச்சது யார்? திமுக. எவ்வளோ செஞ்சுருக்கலாம். இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து இது இப்போ என்ன வேட்டு வந்து மாற்றினாங்க, இதில் அப்போ சேல் டேக்ஸ் வந்து அஞ்சாயிரம் கோடி போச்சு. அப்புறம் காவிரி நதி நீரில் ஒரு நிலைப்பாடு வந்து கோட்டை விட்டாங்க. நம்ம இரநூத்தி அஞ்சு டிஎம்சி தண்ணீர் கொடுக்கல. கட்சித்தீவு விஷயத்தில் கோட்டை விட்டாங்க. முல்லை பெரியார் விஷயத்தில் கோட்டை விட்டாங்க. தமிழ்நாட்டு உரிமை பதினேழு வருஷம் இருந்துச்சு. பொது பட்டியலில் கல்வி அது வந்து இந்திரா காந்தி அம்மையார் கொண்டு போனப்போ அப்போ பதினேழு வருஷம் இந்த மாநில பட்டியல் கொண்டு வந்துருக்காங்கல்ல. சரி, மத்திய அரசு பதினேழு வருஷம் இருந்தீங்க. இப்போ போய் வந்து ஆர்எஸ் பாரதியும் அது நம்முடைய சகோதரர் இவரும் யார் வழக்கறிஞர் ஒருத்தர் வந்து போய் இளங்கோ போய் பெட்டிஷன் கொடுக்குறாங்க. யார்கிட்ட? மத்திய அந்த ஒரு நிலைக்குழு தலைவர், மத்திய நிதிக்குழு தலைவர், ஃபைனான்ஸ் கமிஷன், அவர் வந்தப்போ கொடுக்குறாங்க. என்ன முகாந்திரம் நான் கேட்குறேன், பதினேழு வருஷம் நீங்கள் இருந்தீங்கல்ல, அப்போவே நீங்கள் வெர்டிக்கல் டெவல்யூஷனில் நீங்கள் வந்து ஹாரிசான்டல் டெவல்யூஷன், வெர்டிக்கல் டெவல்யூஷன் ஐம்பது பர்சன்ட் ஆக்கியிருக்கலாம்ல, இப்போ போய் ஐம்பது பர்சன்ட் ஆக்கின்னு கொடுக்குறாங்க. அதாவது தும்பை விட்டு வாழை பிடிக்கிற கதை அது. அப்போ செஞ்சுருக்கலாமே, விட்டாங்க. இப்போ போய் ஐம்பது பர்சன்ட் ஆக்குது. சரி, ஹாரிசான்டல் டெவல்யூஷனில் வந்து உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி செவன் இது அந்த நாற்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஒம்பது ஐம்பத் நூறுரூவா வருதுன்னா தமிழ்நாட்டிலேருந்து கார்பரேட் டேக்ஸ் மூலமாகவோ இல்லை இன்கம் டேக்ஸ் மூலமாகவோ இல்லை தனிநபர் வருமானத்து மூலமாகவோ இல்லை கஸ்டம்ஸ் டியூட்டி வருதுனால ஐம்பத்தொம்பது ரூபா அவங்க எடுத்துக்கிறாங்க. யார்? மத்திய அரசாங்கம். நாற்பத்தோரு ரூபா ஸ்டேட்ஸ் கொடுக்குறாங்க, நாற்பத்தோரு ரூபா தமிழ்நாடு கொடுக்குறாரு. அந்த நாற்பத்தோரு ரூபாயை நூறு பர்சன்ட் ஆக்கி அது நமக்கு எவ்வளோ தெரியுமா வருது? ஃபோர் பாயிண்ட் செவன் பர்சன்ட் வருது. உத்தரப்பிரதேசத்துக்கு பதினேழு பர்சன்ட். அப்போ வெண்ணெய் ஒரு கண்ணில், சுண்ணாம்பு ஒரு கண்ணில். அப்போ வந்து இவ்வளோ நாள் மத்தியில் ஆட்சியில் இருந்தீங்களே, எதுக்கே நீங்கள் வந்து வடக்கு வந்து இப்போ சொல்கிறாரு ஸ்டாலின், வடக்கு தான் வாழ்ந்து தெற்கு தேயுதுன்னு சொல்கிறீங்க இல்லையா? அப்போ நீங்கள் கேட்க வேண்டியது தானே, வடக்கு தான் வாழ்ந்து நாங்கள் விட மாட்டோம், நாங்கள் ஆட்சியிலேருந்து வாபஸ் வாங்கிக்கிறோம், எங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் ஆக்கி இதை வந்து நீங்கள் வந்து வந்து ஒரு ஹாரிசான்டல் டெவல்யூஷனில் உத்தரப்பிரதேசுக்கு மாதிரி எங்களுக்கு வந்து ஒரு பத்து பர்சன்டாவது கொடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு அந்த முகாம் அந்த சொல்கிறதுக்கு வந்து அருகதை இல்லை, சொல்கிறதுக்கு தைரியம் கிடையாது. மந்திரி பதவி மட்டும் கிடைச்சா போதும்னு சொல்லி வாங்கிட்டு தங்கள் குடும்பத்தை மட்டும் வளப்படுத்திக்கிற அந்த வேலையை தான் பார்த்தாங்க ஒழிய தமிழ்நாட்டினுடைய உரிமையாக இருக்குது நம்ம ப நம்ம செலுத்துகிற டேக்ஸ் நமக்கு வரணுன்ற அடிப்படையில் வாதாடி போராடி பெற்றிருக்காங்களா? கிடையாது. ஓகேவா? போதுமா?
அதாவது மதுவிலக்கு அமல்படுத்தணும்னு மக்கள்கிட்ட கோரிக்கை அதிகரிச்சுட்டு வருது. அதிமுக ஆட்சிக்கு தேர்தல் அறிக்கையில பூர்ண மதவிலக்கு இடம்பெறுமா?
இல்லைங்க, இப்போது மதுவிலக்கை பொறுத்தவரையில் வந்து தெளிவான கொள்கை அம்மா வகுத்துட்டாங்க. அதாவது வந்து படிப்படியாக வந்து நம்ம வந்து குறைக்கப்படணும். ஏன் ஸ்டாலின் வந்து சொன்னார், நாங்கள் தேர்தல் அறிக்கையில் சொல்லியே ஒட்டுமொத்தமாக மூடிட்டு வந்துட்டோன்னு. நாங்கள் என்ன சொன்னோம், படிப்படியாக குறைச்சி ஒரு கட்டத்தில் வந்து பூர்ண மதுவிலக்கு அமல்படுத்தணும், ஒரு கட்டத்தில் பூர்ண மதுவிலக்கு அமல்படுத்தணும். அதுதான் அம்மாவும் குறைச்சாங்க, எடப்பாடி அண்ணனும் குறைச்சாரு. நீங்கள் என்ன கடையில் கூட்டியிருக்கீங்க, மூணாயிரம் எஃப்எல் டூ கொடுத்துருக்கீங்க, ஆயிரத்தி எழுநூறுக்கு மேலே வந்து மனமகிழ் மன்றம் கொடுத்து குடிக்கிறவனை தமிழ்நாட்டில் அதிகப்படுத்தி எவ்வளோ இன்றைக்கி வந்து வருமானம் இன்றைக்கி டாஸ்மாக் கூட்டியிருக்கீங்க? முப்பதாயிரம் கோடி இருந்தது, இன்றைக்கி ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி, இருபத்தி ரெண்டாயிரம் கோடி இருந்ததுன்னா அப்போது குடிக்கிறவங்க எண்ணிக்கை அதிகமாகிடுச்சா இல்லையா? அப்போ குடிக்கிறவங்க எண்ணிக்கை அதிகப்படுத்தி குடிகாரர்களாக ஆக்கி குடிகார மாநிலமாக்கி மாநிலம் சீர்கெட்டு கேடு கெட்டு போனால் என்ன, குடிச்சே சாப்பிட சொல்கிற மாநிலம் எது? தமிழ்நாடு. யார் இன்றைக்கி இது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர்? இன்றைக்கி ஸ்டாலின். அவங்க மட்டும் வந்து நல்லா இருக்கணும், மீதெல்லாம் குடிச்சே சாவுங்கடான்ற மாதிரி தான் இன்றைக்கி வந்து அதில் தான் இன்றைக்கி கவனம் செலுத்துகிறாங்க.